இனி அடுத்ததாக இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். P S L V C fifty nine rocket ஏவுதல் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக திடீர் என்று ஒத்திவைப்பு. சூரிய ஆய்வுக்காக நாளை மாலை நான்கு பன்னிரண்டு மணிக்கு ஐரோப்பிய நிறுவனத்தின் இரண்டு செயற்கைக்கோள்களுடன் ராக்கெட் விண்ணில் பாயும் என்று இஸ்ரோ அறிவிப்பு. சென்னை மாநில கல்லூரியில் இருபத்தி ஒரு கோடி ரூபாயில் விடுதிகள் திறப்பு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார்.
விடியல் தந்த நீங்கள் கல்லூரிக்கு விடுதி.
மழை காரணமாக மண்டபங்களில் தங்க வைக்கப்பட்ட மக்கள் வெளியேற்றப்படுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் புகார். இயல்பு நிலை திரும்பும் வரை மக்களுக்கான அனைத்து தேவைகளையும் தடையின்றி கிடைக்க திமுக அரசு உறுதி செய்யவும் வலியுறுத்தல். அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்க எதிர்ப்பு தெரிவித்த விண்ணப்பம் மீது ஓ பி எஸ் உள்ளிட்டோரின் கருத்துக்களை கேட்க வேண்டும். நான்கு வாரத்தில் முடிவு எடுக்கவும் உயர்நீதிமன்றம் ஆணை. மகாராஷ்டிராவில் புதிய முதலமைச்சராக நாளை மாலை ஐந்து முப்பது மணிக்கு பதவியேற்கிறார் பாஜகவின் தேவேந்திர பட்னவிஸ். ஆளுநரை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோரினார். கடலூர் மாவட்டம் தேவனாம்பட்டினத்தில் முகத்துவாரத்தில் அடித்து செல்லப்பட்ட முப்பத்தி இரண்டு எருமை மாடுகள். வீடியோ ஆதாரம் இருந்தும் புகாரை காவல்துறையினர் ஏற்க மறுப்பதாக உரிமையாளர்கள் குற்றச்சாட்டு. வெள்ளம் அதிகம் பாதித்த பகுதிகளில் அரையாண்டு தேர்வு எழுத முடியாத நிலை இருந்தால் ஜனவரியில் தேர்வு. மற்ற பகுதிகளில் திட்டமிட்டபடி வரக்கூடிய ஒன்பதாம் தேதி தேர்வு தொடங்கும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவிப்பு.
எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றதோ, எந்தெந்த மாவட்டத்திலும் அதிகமான பாதிப்பு இருக்கின்றது, அரையாண்டு தேர்வு எழுத முடியாத சூழ்நிலை இருக்கின்றதோ, ஒரு எக்ஸாமோ ரெண்டு எக்ஸாமோ எழுத முடியாமல் போனது என்று சொன்னால் அதுவும் சேர்த்து ஜனவரி மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கில் எது எதெல்லாம் விடுபட்டு போன ப்ராக்டிகல் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, விடுபட்டு போன தியரட்டிக்கல் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அது ஜனவரி மாதம் நடத்தப்படும். எங்கே?
திருவண்ணாமலையில் தரைப்பாலத்தை கடந்த போது வெள்ளத்தில் மூழ்கி இறந்த மின் ஊழியர் குடும்பத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல். ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கவும் உத்தரவு. உத்தரப்பிரதேசத்தில் வன்முறையால் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு செல்ல முயன்ற ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி எல்லையிலேயே தடுத்து நிறுத்தப்பட்டதால் டெல்லி திரும்பினார். பஞ்சாப் பொற்கோவிலில் முன்னாள் துணை முதல்வர் சுக்பீர் சிங் பாதலை நோக்கி துப்பாக்கிச்சூடு.
பாதுகாவலர்கள் தடுத்ததால் உயிர் தப்பினார். தமிழ்நாட்டில் அடுத்த ஒரு வாரத்திற்கு கனமழைக்கு வாய்ப்பில்லை. டிசம்பர் பத்தாம் தேதி வரை மிதமான மழையை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. கோடநாடு கொலை வழக்கு தொடர்பாக இ பி எஸ் ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு கோரிய வழக்கு. பத்திரிகையாளர் மேத்யூ சாமுவேல் பதில் தர சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடியில் சிறுவனை கடித்து குதறிய தெருநாய். அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்து மீட்ட அக்கம் பக்கத்தினர். திருவண்ணாமலையில் நிலச்சரிவில் சிக்கி புதையுண்ட ஏழு பேரின் இறுதிச் சடங்கு ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு ஒரே நேரத்தில் நடைபெற்றது. இயல்பு நிலைக்கு திரும்பக்கூடிய விழுப்புரம் மாவட்டத்தில் நிவாரணப் பணிகள் தீவிரம். பாதிக்கப்பட்டோருக்கு உணவு தயாரிக்கக்கூடிய பகுதியை ஆய்வு செய்த கூட்டுறவுத்துறை முதன்மை செயலாளர் ராதாகிருஷ்ணன். கடலூரில் வெள்ளம் சூழ்ந்த வீட்டில் காருக்குள் பதுங்கிய ஐந்தடி நீள நல்ல பாம்பு. போராடி மீட்ட பாம்பு பிடி வீரர்.
ஐய் பாரு பாரு.
ஆ
சரிப்பா சரிப்பா, உன்னை அடிச்சுட்டு வந்துட்டு போல இருக்குது.
ஆமா, எங்கேயும் போகாது. நீ ஒதுங்கிட்டு அந்த வீட்டை வீட்டு உங்க வீட்டுல என் வீட்டை வந்து பாத்தீங்க.
இந்த கேட்ல வந்து ஏறிக்கிச்சுப்பா. இங்க பாருப்பா.
ஆமா.
விழுப்புரம் கடலூரில் உள்ள நிவாரண முகாம்களில் இருபத்தி இரண்டாயிரம் பேர் தங்க வைக்கப்பட்டு உணவு வழங்கப்பட்டது. விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் ஆயிரத்து நானூற்று அறுபது வீடுகள் மழையால் சேதமடைந்திருப்பதாக தமிழ்நாடு அரசு அறிக்கை. ரயில் டிக்கெட் மானியமாக மட்டும் மக்களுக்கு நூறு ரூபாய்க்கு நாற்பத்தி ஆறு ரூபாய் தரப்படுகிறது. ஆண்டுதோறும் மானியத்தால் சுமார் ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் அரசுக்கு செலவு என்றும் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மக்களவையில் தகவல்.
कोई पैसेंजर सर्विस को ऑपरेट करने की कॉस्ट सौ रुपये है तो उसमें टिकट का प्राइस मात्र चौवन रुपये रखा गया, यानी छियालीस परसेंट सब्सिडी सभी को दी जा रही है।
கஞ்சா வழக்கில் கைதான மன்சூர் அலிகானின் மகன் துக்ளக் உட்பட ஏழு பேர் அம்பத்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்.
மகனை பார்க்க நீதிமன்றம் வந்த மன்சூர் அலிகான். தொடர் கனமழையால் செந்நிறமான கொல்லிமலை ஆகாய கங்கை அருவி. ஆர்ப்பரித்து கொட்டும் அருவியை கண்டு மகிழும் சுற்றுலா பயணிகள். நடிகர் பவர் ஸ்டார் சீனிவாசன் மருத்துவமனையில் அனுமதி. சிறுநீரக கோளாறு காரணமாக ஒரு வாரம் சிகிச்சை பெற உள்ளதாக தகவல். சென்னை மாநில கல்லூரியில் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான சிறப்பு விடுதி கட்டடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். உயர்கல்வித்துறை சார்பில் சென்னை மாநில கல்லூரி வளாகத்தில் இருபத்தி ஒரு கோடி அறுபது லட்சம் ரூபாய் செலவில் மாற்றுத்திறனாளி மாணவர் மற்றும் மாணவிகளுக்கான விடுதி கட்டப்பட்டுள்ளது. இரண்டு தளங்களுடன் அறுபத்தி நான்காயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஐந்து சதுரடி பரப்பளவில் இருநூற்று பத்து பேர் தங்கக்கூடிய வசதியுடன் மாணவர்கள் மற்றும் மாணவிகளுக்கென்று தனித்தனியாக இந்த விடுதி கட்டப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கான முப்பத்தி எட்டு அறைகளும் மாணவிகளுக்கு முப்பத்தி இரண்டு அறைகளும் கட்டப்பட்டுள்ளன. விடுதியில் மொத்தம் இருநூற்று பத்து பேர் தங்க வசதி செய்யப்பட்டுள்ளது. இதனை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். தொட்டுணரக்கூடிய தரையமைப்பு, பிரெய்லி அட்சரம், மின்தூக்கி மற்றும் சாய்தள வசதி, அறைகளில் அவசர அழைப்பு மணி, அனைத்து சுவர்களிலும் கைப்பிடி வசதி என்று மாற்றுத்திறனாளிகளுக்கென்றே பிரத்யேக வசதிகளுடன் இந்த விடுதி கட்டப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் தேவனாம்பட்டினம் பகுதியில் முப்பத்தி இரண்டு எருமை மாடுகள் கடலில் அடித்து செல்லப்பட்டது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. முதுநகர் பகுதியை சேர்ந்த கேசவன், கண்ணையன், குணா, மனோகர் உட்பட ஏழு பேரின் அறுபதற்கும் மேற்பட்ட எருமை மாடுகள் மேய்ச்சலுக்கு சென்றன. இந்த மாடுகள் தேவனாம்பட்டினம் பகுதியில் கெடிலம் ஆற்றின் முகத்துவார பகுதியில் இறங்கியுள்ளன. அப்போது நீரின் வேகத்தை தாக்குப்பிடிக்க முடியாமல் முப்பத்தி இரண்டு மாடுகள் கடலுக்குள் அடித்து செல்லப்பட்டன. இது தொடர்பாக உரிமையாளர்கள் வீடியோ ஆதாரத்துடன் காவல் நிலையத்திற்கு சென்ற போதிலும் புகார் பெற மறுத்ததாக கூறப்படுகிறது. ஒவ்வொரு எருமை மாடும் ஐம்பதாயிரம் ரூபாய் முதல் அறுபதாயிரம் ரூபாய் மதிப்புள்ளவை என்று கூறக்கூடிய உரிமையாளர்கள் காவல் நிலைய புகார் இருந்தால் மட்டுமே நிவாரணத் தொகை வழங்க முடியும் என்று கிராம நிர்வாக அலுவலர் தெரிவிப்பதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர்.